வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு அடினியம் செடிகள் AiR dry பண்ணிவிட்டு நட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த செடிகளோட Result எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு செடிகள் தாங்க நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி Repot பண்ணியிருந்தேன். அதில் இந்த செடி வந்து ஒரு ஏழு மாதம் கிட்ட நான் AiR dry பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நட்டு வச்சுருக்கிறேன். நம்ம போன முறை வீடியோ போட்டப்போ இது இந்த கேடக்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சுருக்கமாக இருந்தது அப்படின்ட்டு. ரெண்டு வாரத்திலே பாருங்கள் அதோடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இன்னமும் ஒரு ஒரு மாதம் கழித்து நம்ம பார்த்தோன்னா இந்த கேடக்ஸ் வந்து இன்னுமே நல்லா பருமனாக இருக்குங்க. நான் அப்போவுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி கிளைகள் பாருங்கள், நம்ம எப்போவுமே அடினியம் செடிகள் Repot பண்ணோன்னா கிளைகள் வெட்டி வச்சோன்னா இது மாதிரி ரெண்டு வாரத்திலே வந்து நமக்கு கிளைகள் தழைச்சி வந்துடும். பாருங்கள், நல்லா தழைச்சிருக்குது. இந்த செடியுமே ஒரு மூணு மாதம் கிட்ட நான் AiR dry பண்ணிவிட்டு நட்டு வச்சுருக்கிறேங்க. இதுலேயுமே கிளைகள் நல்லா தழைச்சி வந்திருக்குது பாருங்கள். பொதுவாக நம்ம AiR dry பண்ணிவிட்டு இது மாதிரி நடும்போது நமக்கு நல்லா வந்து வேகமாகவே அந்த செடிகளோட கேடக்ஸ் வந்து கொஞ்சம் பருமனாக வருங்க. நீங்கள் இது மாதிரி ஆறு மாதம் ஏழு மாதமெல்லாம் வந்து எடுத்து போட்டு நடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு ஒரு வாரம் கூட நம்ம வச்சுருந்து நட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக நம்ம வந்து அடினியம் செடிகளை Repot பண்ணும்போது இந்த வேர்கள் எல்லாம் வெட்டிட்டு நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த காயங்கள் ஆறுற வரைக்காவது ஒரு அஞ்சு நாள் வரை நம்ம டைம் கொடுக்கலாம். அது நீங்கள் எல்லாமே ஒரு சிலர் வந்து பயப்படுறதுனால தான் நான் இந்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு செடியில் இது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற செடிகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அடினியம் கட்டிங்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக தழைச்சி பூக்கள் வச்சுருக்குது அப்படின்னு. இதுவுமே நான் சமீபத்தில் தாங்க Repot பண்ணி வச்சுருந்தேன். இது ஆரம்பத்தில் நான் ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். சின்ன ஒரு ஐஸ் பாக்ஸ் அதில் தாங்க நான் வச்சுருந்தேன். அதில் வந்து ரொம்ப சின்ன செடியாக தான் இருந்தது. அதில் பூக்களுமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு பூ தான் பூத்தது. இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததால் இதை வந்து ஒரு பெரிய செடியாகவே நம்ம வளர்க்கலாம், நிறைய பூக்கள் வைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு நான் மாற்றி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கிளைகள் இருந்ததை நான் வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ அஞ்சு கிளைகள் வச்சுருக்குது பாருங்கள். நிறையவே பூக்கள் பூத்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்களுமே கட்டிங்ஸில் இது மாதிரி அழகாக வளர்க்கலாங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.